கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, திருமண வாழ்வில் 25 ஆண்டுகளும் 50 ஆண்டுகளும் நிறைவு பெற்ற உங்களோடு இணைந்து நாங்கள் மகிழ்கின்றோம், இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம், உங்களை பாராட்டுகிறோம். இன்றைய வாழ்வின் சூழலிலே பார்க்கும் பொழுது முக்கியமாக மேற்கத்திய நாடுகளில் சிறப்பான விதத்தில் மனமுறிவு என்பது அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அது குடும்பத்திற்கு நற்பயன் விளைவிப்பதில்லை. பிள்ளைகளுடைய வளர்ச்சி வெகுவாக பாதிக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் 25 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் திருமண உறவிலே நிறையாய் இருந்திருக்கிறீர்கள் என்றால் அது கடவுளுடைய செயல். ஆகவே உங்களோடு சேர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தத்தான் என்று கூடியிருக்கிறோம். அதுதான் முக்கியமான நோக்கம். அன்பார்ந்தவர்களே, குடும்பத்திலே பிரச்சனைகள் வரக்கூடும், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். வரவே கூடாது, எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும் என்று நினைக்கவில்லை. அப்படி இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒரு சில குடும்பங்கள் இருக்கக்கூடும். ஆனால் பொதுவாக ஏதாவது ஒரு காரியத்தில் கருத்து வேறுபாடு என்பது வரச் செய்யலாம். ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகளை கடந்து அல்லது ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து அந்த அன்பிலே உறவிலே நீங்கள் வாழ வேண்டும். கணவனை மனைவியை ஒருவரை ஒருவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறீர்கள். ஆகவேதான் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்துகின்றோம். அன்பார்ந்தவர்களே, திருக்குடும்பத்தை எடுத்துக்காட்டாக நமக்கு திருச்சபையானது கொடுத்திருக்கிறது.
கிறிஸ்து பிறப்பு காலத்தில் அதிகமாக நான் நினைவு கூறுவது யாரை? குழந்தை இயேசுவை, மரியாளை, சூசையப்பரை. இவர்கள் மூவர்தான் கிறிஸ்து பிறப்பு விழாவிலே மிக மிக முக்கியமானவர்கள். அவர்கள் மூவரும் அமைத்த குடும்பமானது மிக நிறைவான குடும்பமாக இருந்தது. நமக்கெல்லாம் எடுத்துக்காட்டான குடும்பமாக இருந்தது. மரியாளுக்கு வானதூதர் வழியாக இறைவன் அழைப்பு வருகிறது. உன்னத கடவுளின் மகனாய் இருக்க, தாயாய் இருக்க அவருக்கு அழைப்பு வருகிறது. அதை முழுமையாக அவர் புரிந்து கொண்டார். உடனடியாக எல்லாம் அறிந்து கொண்டார் என்று சொல்வதற்கில்லை. இருந்தாலும் வானதூதர் அவருக்கு உதவி புரிய முன்வருகிறார். உன் உறவினரான எலிசபெத்தும் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுக்க இருக்கிறார், கருவுற்று இருக்கிறார் என்ற உண்மையை சுட்டிக்காட்டி கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அப்படி நீங்களும் நம்புங்கள். கடவுள் நினைத்தால் நம்முடைய பிரச்சனைகள் எதையும் அவரால் தீர்க்க முடியாத ஒன்றுமில்லை. ஆகவே கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, கடவுளால் எல்லாம் இயலும் என்ற வார்த்தைகளை வானதூதர் சொன்னதை அவர் முழுமையாக நம்பி, இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று கீழ்ப்படிகின்றார். அன்று கீழ்ப்படிதல் வாக்குறுதியை கொடுத்தவர் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு, கடவுளுடைய திட்டத்திற்கு, அவருடைய வழிகாட்டுதலுக்கு தன்னை முழுமையாக கையளித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று யோசேப்பும் நல்லவர், நீதிமான். அவருக்கு மரியாளோடு மன ஒப்பந்தமாகி இருந்தது. அப்படி இருந்த வேளையிலே அவரை மறைவாக அவர் கருவுற்றிருந்தார். அவரை வெட்கத்திற்கு உள்ளாக்காமல் மாறாக மறைவாக விலக்கிவிட எண்ணியிருந்தார். ஆனால் வானதூதர் மரியாவை ஏற்றுக்கொள், ஆண்டவர் தூய ஆவியின் வல்லமையினால்தான் அவர் கருவுற்றிருக்கிறார், ஆகவே அவரை உம்முடைய மனைவியாக வீட்டிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது உலகம் என்ன சொல்லும், எப்படியெல்லாம் பேசும் என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. மாறாக முழுமையாக கடவுளுடைய திட்டத்திற்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் கருவுற்றிருக்கும் வேளையில் நீண்ட பயணம் செய்ய வேண்டியிருந்தது.
உங்களுக்கும் பல கஷ்டங்கள் உண்டு. குடும்பத்தில் எல்லாம் நிறைவாக இருந்து விடுகிறது என்று சொல்ல முடியாது என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறாக அவர்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். பெத்லகேமுக்கு செல்ல வேண்டிய நிலைமை, அங்கே சத்திரத்திலே இடமில்லை, மாட்டுத் தொழுவத்தில் பிறக்க வேண்டிய ஒரு நிலைமை. எவ்வளவு ஒரு குறைபாடு நிறைந்த நிலையில் அவர்கள் அந்த இடத்திலே குழந்தையை பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அதன் பிறகு எகிப்து நாட்டுக்கு சென்றது, அதன் பிறகு அங்கிருந்து திரும்பி வந்தது, அதன் பிறகு தொடர்ந்து கடவுளுடைய விருப்பத்தை ஏற்று நிறைவேற்றி வந்தார்கள். இன்று நற்செய்தியின் இறுதி வசனம் இவ்வாறு தான் சொல்லுகிறது. இயேசு ஞானத்திலும் அறிவிலும் வளர்ந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் ஒப்பானவராயிருந்தார், வளர்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குழந்தை வளர்ப்பு என்பது மிக முக்கியமானது. உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நிறைவாக வளர்த்திருக்கிறீர்கள் என்ற நிறைவு உங்களுக்கு இருக்கும். அல்லது அந்த குழந்தைகளுடைய வளர்ப்பிலே அவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக, படிக்க வைப்பதற்காக, இன்னும் தொழில் ஏற்பாடு செய்து கொடுப்பதற்காக இவ்வாறாக பல சிரமங்களை நீங்கள் மேற்கொண்டு இருப்பீர்கள். அவையெல்லாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்தவராக, அது இறைவன் கொடுத்த பணி என்று நீங்கள் முழுமையாக நம்பி அதை செய்கின்றீர்கள். கிறிஸ்து எல்லோருக்கும் ஏற்புடையவராய் வாழ்ந்தார் என்றால் அது பெற்றோருடைய வளர்ப்பு தான் காரணம் என்றால் அது மிக இல்லை. ஆகவே குழந்தைகள் நன்றாக இருக்கிறார்கள் என்றால், மனிதர் கடவுள் போற்றக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது பெற்றோருடைய வளர்ப்பு தான் காரணம் என்றால் மிக இல்லை. இவ்வாறாக நல்ல குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், அவருடைய பெற்றோருடைய நல்ல முன்மாதிரியிலே வளர்ந்த பிள்ளைகள் சிறப்பாகத்தான் இருப்பார்கள். நம்முடைய முன்மாதிரியான வாழ்வு எப்பொழுதும் தேவையாய் இருந்திருக்கிறது, இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். பிரிந்த குடும்பங்களிலிருந்து தான் வருகின்ற பிள்ளைகள் மிக மோசமானவர்களாக, சமுதாய விரோதிகளாக மாறிவிடுகிறார்கள் என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். இவ்வாறாக நீங்கள் உங்கள் பணியிலே ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற வாழ்விலே பிள்ளைகளை நிறைவாக வளர்த்து உருவாக்குகின்ற பணியிலே ஓரளவு நிச்சயமாய் நிறைவடைந்திருப்பீர்கள். கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். உங்கள் திருமண வாழ்வு நிறைவோடு இருந்ததற்காக மீண்டும் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். உங்களை நாங்கள் இன்று அழைத்து, உங்களை மதித்து, உங்களை பாராட்டி, உங்களுக்கு சிறப்பு செய்வது இவ்வாறு குடும்பங்கள் நமக்கு தேவை, நல்ல குடும்பங்கள், கிறிஸ்துவ குடும்பங்கள் தேவை என்பதை உணர்வதற்காக. தந்தை அன்பரசன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், திருத்தந்தை ஃபேமிலி செல் குடும்ப குழு அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். ஏற்கனவே அன்பியங்கள் உண்டு. அன்பியங்களிலும் அத்தகைய பணிகள் நடைபெற வேண்டும். ஒரு குடும்பத்தை மற்ற குடும்பம் ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஒருவருடைய இன்ப துன்பத்திலே பங்கு பெற்று இவ்வாறு ஒரு சிறிய குட்டி சமூகமாக விளங்க வேண்டும் என்பது அன்பியத்தினுடைய நோக்கம். இந்த குடும்ப குழுவானது சிறிய அளவிலே உங்கள் வீட்டுக்கு அருகிலே உள்ளவர்கள் ஏதாவது குறைபாடோடு இருந்தால், நம்பிக்கை இழந்தவர்களாக இருந்தால், வேறு பிரச்சனைகள் ஈடுபட்டிருந்தால், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாது இருந்தால் அவர்களை பேசி அவர்களை சரிப்படுத்த வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதுதான் இந்த குழுவினுடைய நோக்கமாக அமைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நல்ல குடும்பங்கள் திருச்சபையில் இருக்கின்றன. The joy of the family is the joy of the church என்று யார் சொன்னது? திருத்தந்தை பிரான்சிஸ் சொன்னார். குடும்பத்தின் மகிழ்ச்சி தான் திருச்சபையின் மகிழ்ச்சி. குடும்பங்கள் நன்றாக இருந்தால் தான் திருச்சபை நன்றாக இருக்கும். ஆகவே குடும்பங்கள் மிக மிக முக்கியமானவை. அவ்வாறு இறைவன் நல்ல எடுத்துக்காட்டுள்ள குடும்பங்களை உருவாக்க திருச்சபையானது விரும்புகிறது. நீங்கள் அத்தகைய குடும்பங்களாக இருக்கிறீர்கள் என்று உங்களை பாராட்டுகிறேன். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் பேர குழந்தைகளுக்காகவும் இன்னும் அனைவருக்காகவும் ஜெபிக்கிறோம். இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.